Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். சமீபத்துல முகநூல்ல ஒரு பதிவு பார்த்தேன். அதுல சாதி ஆதிக்க ஆணாதிக்க பொங்கலை ஒழிப்போம் தகர்த்தெறிவோம் அப்படின்ற ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு பதிவை போட்டுக்கிட்டு ஒரு புகைப்படம் ஒன்றை பார்த்தேன். அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. இன்னொரு விஷயம், சமத்துவ பொங்கல். நான் ரொம்ப காலமாக கேட்டுக்கிட்டு வரேன், சமத்துவ பொங்கல் சமத்துவ பொங்கல். என்னடா சமத்துவ பொங்கல்? பொங்கல்ல என்னைக்கு வேறுபாடு இருந்திருக்கிறது? பொங்கல்ல என்னைக்கு பாகுபாடு இருந்திருக்கிறது? அப்புறம் எங்கிருந்து அங்க சமத்துவம் என்ற வார்த்தை வந்தது? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பண்டிகைகளுக்குமே ஏதேனும் ஒரு மதம் பின்புலமாக இருக்கும், மத அரசியல் பின்புலமாக இருக்கும், அல்லது கட்டுக்கதைகளோ புராண கதைகளோ பின்புலமாக இருக்கும். ஆனால் நம்முடைய தமிழ் ப தமிழர் பண்டிகையான பொங்கல் திருநாளில் மட்டும்தான் மதவாடை கிடையாது, மண்வாடை உண்டு. இது உழவர்களுக்கான திருநாளா கொண்டாடுது. தமிழர்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களிலிருந்து அத்தனை தமிழர்களும் இந்த திருவிழாவை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் என்பது தமிழர்கள் இனத்திற்கே உரிய ஒரு மிகச் சிறப்புமிக்க ஒரு திருவிழா, திருநாள் அப்படின்னு நாம சொல்லலாம். தன் உழைத்து களைத்த உழவன் தன்னுடைய மாடுகளுக்கு அதன் உழை உழவிற்கு உறுதுணை செய்த சூரியனுக்கு நன்றி கூறும் விதமாக இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடி வருகிறான். அப்போ தமிழர்கள் அனைவருமே கொண்டாடுறாங்க. மத பாகுபாடு இல்லாம கொண்டாடுறாங்க, சாதிய பாகுபாடு இல்லாமல் அனைத்து தமிழர்களுமே கொண்டாடுறாங்க. இன்னைக்கு ஒரு சமூகம் வந்து பொங்கலை கொண்டாடுது, இன்னொரு சமூகம் பொங்கலை கொண்டாடுவதற்கு அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னாக்க அந்த இடத்துல நீ சமத்துவ பொங்கல் அப்படின்னு வச்சு இருவரையும் கூப்பிட்டு வச்சு நீ பொங்கலை கொண்டாடலாம். ஆனா அப்படி கிடையாது. எல்லா சாதியினரும் பொங்கலை கொண்டாடுகிறார்களே, எல்லா மதத்தினரும் பொங்கலை கொண்டாடுகிறார்களே, கிறித்துவ தேவாலயங்களில் கூட பொங்கல் வைத்து கொண்டாடுகிறார்களே. அப்படி இருக்கும் பொழுது இதுல எங்க இருந்து சமத்துவ பொங்கல் வந்தது? அதுதான் எங்களுடைய கேள்வி. சமத்துவம் என்ற வார்த்தை பொங்கலுக்கு ஏன்? ஜல்லிக்கட்டுல சாதி இருக்கான்னு கேட்டா ஜல்லிக்கட்டுல சாதி இருக்கு. நீ சமத்துவ ஜல்லிக்கட்டு வேணா நடத்திக்கிட்டு போ, பொங்கல்ல எங்க சமத்துவம் வருது? அப்ப அந்த வார்த்தை சமத்துவ பொங்கல் என்ற வார்த்தையே தவறானது. இது தமிழர் திருநாள், தமிழர் பண்டிகை, அவ்வளவுதான். பொங்கல் பண்டிகை அவ்வளவுதான். இதுல சமத்துவ பொங்கலை நீங்க பெருசா சொல்லிக்கிறதுலாம் ஒண்ணும் கிடையாது. வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர், ஆரம்பத்துல தமிழராக இருந்தவர் வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர் மாறி இருந்தாலும் அவர்கள் தமிழர்கள் தான். அவர்கள் பொங்கல் கொண்டாடினால் கூட அது மத நல்லிணக்க பொங்கல்னு சொல்லிக்கலாம். சமத்துவம் என்பதற்கு அங்க இடம் கிடையாது. ஏன்னா பொங்கல்ல வந்து பாகுபாடு கிடையாது. அப்படின்னும் போது சமத்துவம் என்ற வார்த்தை தவறானது. எனவே சமத்துவ பொங்கல் என்ற வார்த்தையை இனி நாம் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரிதான் இப்போ இந்த புகைப்படம் ஒண்ணு பார்த்ததா சொன்னேன் இல்லைங்களா? அந்த புகைப்படத்துல பெரியார் இயக்க தோழர்கள் தான் நினைக்கிறேன். அவர்கள் பெரியாருடைய புகைப்படம் போட்டுக்கொண்டு புகைப்படம் இருக்கிற டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு சாதியாதிக்க ஆணாதிக்க பொங்கலை ஒழிப்போம் அப்படின்ற ரீதியில அந்த புகைப்படம் இருந்தது. இதுல எங்க இருந்து சாதி ஆதிக்கம் ஆணாதிக்கம் வந்தது? பொங்கல்ல ஜல்லிக்கட்டுல இருக்கு, அதை ஒப்புக்கிறோம்.
அது நிச்சயம் களைவதற்கான ஒரு கலந்துரையாடலை நம்ம முன்னெடுத்துட்டு போகணும். பொங்கலை ஒழிப்போம்ன்றது தமிழர்களுடைய பண்டிகைகளை திட்டமிட்டு அழிப்பதற்கான வேலை. தந்தை பெரியார் அவர்களே தமிழர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு மாபெரும் ஆதரவை அவர் வழங்கியிருக்கிறார். எத்தனையோ விழாக்களை, எத்தனையோ பண்டிகைகளை, இது புராண கதைகள், கட்டுக்கதைகளை கொண்டது, இது மனிதனுக்குரிய மா வேறுபாடுகளை விதைக்கக்கூடியது, அதை கொண்டாடாதீங்கன்னு பெரியார் எதிர்த்தார். ஆனால் பொங்கல் திருநாளை பெரியார் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா பார்ப்பனர்கள் தமிழர்களுடைய பொங்கல் திருநாளை மகா சங்கராந்தி என்ற பெயரில் அபகரிக்க நினைத்த போது பத்தொன்பது ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது விடுதலை நாளிதழ் நாளிதழில் பெரியார் அவர்கள் எழுதுகிறார். இப்படி பண்பாட்டு ரீதியாக தமிழர்களுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்கு பார்ப்பனர்கள் துடிக்கிறாங்க, தமிழர்களுடைய பண்டிகைகளை புடுங்குவதற்கு பார்ப்பனர்கள் துடிக்கிறாங்க. எனவே தமிழர்கள் இந்த பொங்கல் திருநாளை மாபெரும் விமரிசையாக அவர்கள் கொண்டாட வேண்டும் அப்படின்னு பொங்கலுக்கு ஆதரவாக பெரியார் கருத்து தெரிவித்திருக்கிறார். இது தெரியாத கூமுட்டைங்க சிலர் இது போன்ற டிஷர்ட்டுகளை அணிந்து கொண்டு பொங்கலை ஒழிப்போம், ஆணாதிக்க பொங்கலை ஒழிப்போம், சாதிய பொங்கலை ஒழிப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சமத்துவ பொங்கல் இதுக்கு ஒரு பேரை சூட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் என்றாலே சமத்துவம் தான். அதை நீங்க சமத்துவ பொங்கல் கொண்டு வர தேவையில்ல. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அனைத்து தமிழர்களும் ஒரே மனதார விரும்பி கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா அப்படின்னாக்க பொங்கல் மட்டும்தான். பொங்கல்ல மட்டும்தான் மதவாடை கிடையாது, மண்வாடை உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.